ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு,
அஞ்சு வந்துருக்கா சாமி?
அஞ்சு வந்துருக்குது.
சரணமையப்பா.
அப்படியே இல்லை.
தானே சரணமையப்பா. எடியா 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 மெய் எடியா.
பார்த்துக்குங்க, வீடியோ ஓடுதான்னு பார்த்துக்குங்க.
ஆ ஆ ஓடுது ஓடுது. சரணமையப்பா சரணமையப்பா. அதே நின்னுக்க.
சாமி சத்தம் பூஜை.
ஆ சரணமையப்பா சரணமையப்பா சரணமையப்பா. ஸ்டாப் பண்ணி வச்சுக்க. சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா சுவாமியே சரணமையப்பா சுவாமியே. பண்ணிட்டேன். அப்படியே ஆன் வச்சுக்கிடுங்க அவங்களையே.
ஆ
நான் போட்டோ எடுக்கிறேன், நான் போட்டோ எடுக்கிறேன்டா, நான் போட்டோ எடுக்கிறேன்.
சுவிட்சில் பட்டுறது மாட்டிடும்.
ஆ
சுவிட்சில் இது பட்டுற போது கீழே இது போட்டுறாத. ஆ
அவ்வளோதான்.
புடி, நீ பிடிச்சா புடி.
அது விட்ரு விட்ரு, நம்ம செஞ்சா போ, அங்கே காயின் போடு போ.
நான் முடிச்சுக்குவேன், நான் முடிச்சு.
கை மறைக்குது பின்னாடி முடு கை.
சரணமையப்பா. கேமராவில் விரல் வச்சா மறைஞ்சிருது இவ. அப்படி நின்னுடுங்க சாமி. சரணமையப்பா.
சரணமையப்பா.
மணிகண்ட பொருளே, மாதா திருவருளே, மாளிகைப்புறத்தம்மனே, பண்புலி வாகனனே, வாவரி வாகனனே, வில்லாளி வீரனே, விபூதி பிரியனே, கரிமலை ஏற்றவே, கரிமலை இறக்கவே.
சரணமையப்பா. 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 சரணமே சரணமையப்பா. சுவாமியே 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 சரணமையப்பா. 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 ஐயப்போ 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 ஐயப்ப சரணம். ஐயப்போ ஐயப்போ சுவாமியே சரணமையப்பா.
சுவாமியே சுவாமியே காப்போனே, ஆதிசக்தி மகனே, அழுதாமலை ஏற்றமே, அழுதமலை இறக்கமே, அழுதா நதியே, இஞ்சிப்பாறை கோட்டையே, இச்சை தவிர்ப்பவனே, உலகற்றிய ஜோதியே, தமிழ் சுவையே, ஈசனின் திருமகனே, ஊமைக்கல் புரிந்தவனே, அருள்வினை அளிப்பவனே, எங்கள் குல தெய்வமே, ஏகாந்த மூர்த்தியே,
சரணமையப்பா. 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 தண்ணி வேணுமா? தண்ணி வேணுமா? ஆ. சரணமையப்பா. ஐயப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
ஏழை வங்காளனே, ஓம் ஐங்கரன் தம்பியே, ஓம் ஐந்து மலைக்கு அதிபதியே, ஓம் ஐந்து மலைக்கு அதிபதியே, ஐயப்ப தெய்வமே, ஐயமெல்லாம் தீர்ப்பவனே, ஓம் மணிகண்ட பொருளே, ஓம் மஞ்சமாதா திருவருளே, ஓம் மாளிகைப்புறத்தம்மனே.
சரணமையப்பா. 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 இங்க வாங்க.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
பொன்னம்பல வாசனே.
சரணமையப்பா.
மகர ஜோதியே.
சரணமையப்பா.
மணிகண்ட பொருளே.
சரணமையப்பா.
மஞ்சமாதா திருவருளே.
சரணமையப்பா.
மாளியப்புறத்தம்மனே.
சரணமையப்பா.
அன்புலி வாகனனே.
சரணமையப்பா.
வாவரின் வாகனனே.
சரணமையப்பா.
வில்லாளி வீரனே.
சரணமையப்பா.
விபூதி பிரியனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
ஓம் சாமியே.
சரணமையப்பா.
கன்னிமூல கணபதியே.
சரணமையப்பா.
அச்சன்கோவில் அரசே.
சரணமையப்பா.
ஆரியங்காவு ஐயாவே.
சரணமையப்பா.
ஆபத்தில் காப்பவனே.
சரணமையப்பா.
செந்தமிழ் சுவையே.
சரணமையப்பா.
ஈடில்லா பரம்பொருளே.
சரணமையப்பா.
அருள் புரியுனே.
சரணமையப்பா.
ஏகாந்த மூர்த்தியே.
சரணமையப்பா.
பம்பா நதியே.
சரணமையப்பா.
வாவரின் தோழனே.
சரணமையப்பா.
சத்தியன் திருமகனே.
சரணமையப்பா.
பம்பா நதி தீர்த்தமே.
சரணமையப்பா.
சரங்குத்தி ஆளே.
சரணமையப்பா.
பம்பா நதியே.
சரணமையப்பா.
சபரி பீடமே.
சரணமையப்பா.
மலை ஏற்றமே.
சரணமையப்பா.
மலை இறக்கமே.
சரணமையப்பா.
தாலிகட்டி நிலையமே.
சரணமையப்பா.
வாசியே.
சரணமையப்பா.
சாஸ்தாவே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
மணிகண்ட தெய்வமே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா.
அஞ்சல் மாதா திருவருளே.
சரணமையப்பா.
மாளிகைப்புறத்து அம்மனே.
சரணமையப்பா.
பதினெட்டாம் படியே.
சரணமையப்பா.
ஜோதியே.
சரணமையப்பா.
சாமியே.
சரணமையப்பா. ஏங்க
ராகவன் வச்சுட்டு ராஜிகா ராகவன் சாமி வச்சுட்டு வச்சுட்டு
பாப்பா அப்பா கிட்ட நில்லு.
சுவாமியே
சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. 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 சுவாமியே சரணமையப்பா. சுவாமியே சரணமையப்பா. சரணமையப்பா சுவாமி சரணமையப்பா. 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 இவனை தனியாக வச்சு ஃபோட்டோ எடு. சரணமையப்பா. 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 சரணமை.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஹரிஹர சுதனே.
சரணமையப்பா.
ஹரிஹர மணிகண்டனே.
சரணமையப்பா.
ஹரிஹர மணிகண்டனே.
சரணமையப்பா.
ஹரிஹர மணிகண்டனே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா.
அதிபதியே.
சரணமையப்பா.
ஐயப்ப தெய்வமே.
சரணமையப்பா.
ஐயப்ப ஐயமெல்லாம் தீர்ப்பவனே.
சரணமையப்பா.
என்ற பொருளே.
சரணமையப்பா.
மாதா திருவருளே.
சரணமையப்பா.
ஆலியப்புற தம்மனே.
சரணமையப்பா.
புலி வாகனே.
சரணமையப்பா.
வாகனே.
சரணமையப்பா.
லாலி வீரனே.
சரணமையப்பா.
பூதி பிரியரே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
சுவாமியே.
சரணமையப்பா.
பதினெட்டாம் படி அதிபதியே.
சரணமையப்பா.
மாமணியே.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சத்தமா சொல்லுங்க. சரணமையப்பா.
சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா.
கையில வச்சுக்க, நீ கையில வச்சுக்க. வேண்டாம் வேண்டாம், இருமுடி கீழே விழுந்துடாம. சரணமையப்பா. சரணமையப்பா.
சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணமையப்பா. சரணம்.
சரணமையப்பா. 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 சரணமையப்பா.
சாமி கும்பிட்டுட்டு போ, சாமி கும்பிட்டுட்டு போ.
சரணமையப்பா.
ம் ஐயப்பா சரணமையப்பா. காலை விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க. சரணமையப்பா. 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 ஐயப்பா ஐயப்ப சரணம். ஐயப்போ.
ஐயப்போ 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 சரணம். ஐயப்போ ஐயப்போ ஐயப்போ.
ஓ சுவாமியே ஐயப்ப சரணம். ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே ஐயப்ப சரணம். ஐயப்போ ஐயப்போ சுவாமியே ஐயப்போ சுவாமியே.
டேடி அடிப்பாங்க, டேடி அடிப்பாங்க. உங்களுக்கு இதெல்லாம் பாப்பா நீலாம் அடிக்க வேண்டாம் பாப்பா.
அப்பா கொடு, அப்பாட்ட கொடுத்துரு இன்னைக்கு.
பாப்பா இப்போ உடையும் சுக்குநூறு உடையணும் பாப்பா. இது இதானே என்ன பாப்பா கையில் வச்சு வேண்டிதா
ஆமாம் சாமி, என்ன நல்ல நல்லபடியாக போயிட்டு வரணும்னு வேண்டிக்கோ.
அடிக்க போடக்கூடாது. இல்லை வண்டிக்கு மாறணும், நாங்கள் வேற வண்டி மாறணும்.
நீங்கெல்லாம் இந்த லைன்ல கீழே உட்காந்துட்டோம். அப்படியா?
பாப்பு பாப்பு சரணமையப்பா. சரி ஐயா.
சரணமையப்பா.
சாமி, எங்க அம்மா காட்டு.
எங்களுக்கு ஒரு வ்ளாக் ஆச்சு இல்லாமா? ஏசி வண்டி. ம்.